Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். ஒன்று உண்டு தாமரை ஒன்மலர் மூன்று உள தன் தாதை தாழும் இரண்டு உள காயத்துள் நன்றாக காய்ச்சி பதம் செய்ய வல்லார்கட்கு இன்றே சென்று ஈசனை எய்தலுமாமே. உடலில் சிவன் விளங்கும் சகஸ்ர தளமான தாமரை மலர் ஒன்று இருக்கிறது. அங்கு வழிபடத் திங்கள், கதிரவன், அக்னியான மூன்று கண்மலர்கள் உண்டு. அவ்வழிபாட்டால் இறைவன் திருவடியாகிய விந்து நாதம் விளங்குவன. அங்கேயே நிலைத்து நின்று திருவடிகளை வணங்கும் திறம் உடையவர்களுக்கு இப்பொழுதே சிவப்பேற்றை அடைதலும் கூடும் என்பது திருமந்திர பாடலின் பொருளாக அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் இருபத்தி ஏழாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். கரஸ்தே ஹேமாத்ரௌ கிரிஷ நிகடஸ்தே தனபதௌ கிருஹஸ்தே ஸ்வர்பூஜாமர சுரபி சிந்தாமணிகணே சிரஸ்தே சீதாம்சௌ சரணயுகலஸ்தே அகில சுபே கமர்த்தம் தாஸ்யேகம் பவது பவதர்த்தம் மம மனக. தொடர்வது பாடலின் பொருள். கிரிஷ மலையில் உறைபவரே, கரஸ்தே ஹேமாத்ரௌ கையில் பொன்மலை இருக்க, நிகடஸ்தே தனபதௌ அருகில் செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் இருக்க, கிருஹஸ்தே ஸ்வர் பூஜாமர சுரபி சிந்தாமணிகணே வீட்டில் கற்பக விருட்சம், காமதேனு, சிந்தாமணி ஆகியவற்றின் கூட்டம் இருக்க, சிரஸ்தே சீதாம்சௌ தலையில் குளிர்ந்த கிரணங்களை உடைய சந்திரன் இருக்க, சரணயுகலஸ்தே அகில சுபே இரு திருவடிகளிலும் எல்லா மங்களங்களும் நிலைத்திருக்க, அகம் கம் அர்த்தம் தாஸ்யே நான் எந்த பொருளை உனக்கு கொடுக்க முடியும், மம மனக என்னுடைய மனது, பவத் அர்த்தம் உம் பொருட்டு அளிக்கப்பட்டதாக, பவத்து இருக்கட்டும். தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் வரும் கரஸ்தே ஹேமாத்ரௌ என்பதற்கு இறைவன் திரிபுர சம்ஹாரம் செய்த பொழுது பொன்மலையாகிய மேருவை வில்லாக்கிக் கொண்டார். தம் கைகளில் வில்லாக்கிக் கொண்டதால் கரஸ்தே ஹேமாத்ரௌ என்று கூறப்படுகிறது. நிகடஸ்தே தனபதௌ ராஜாதி ராஜனான குபேரனை பரமசிவன் தோழனாகவும் நண்பனாகவும் ஆக்கிக் கொண்டார். கற்ப விருட்சம், காமதேனு, சிந்தாமணி ஆகியவை தன்னை அண்டியவர்களுக்கு ஆசைப்படும் பொருளையெல்லாம் அளிப்பவை. அவற்றை தனது வீட்டிலேயே வைத்திருக்கிறார். சரண யுகலஸ்தே அகில சுபே. இறைவனின் இரண்டு பாத கமலங்களும் எல்லா நலன்களுக்கும் உறைவிடமாக திகழ்கிறது. மலையில் உறைபவரே, கையில் பொன்மலை இருக்க, அருகில் செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் வீற்றிருக்க, வீட்டில் கற்ப விருட்சம், காமதேனு, சிந்தாமணி ஆகியவற்றின் கூட்டம் இருக்க, தலையில் குளிர்ந்த கிரணங்களை உடைய சந்திரன் இருக்க, இரு திருவடிகளிலும் எல்லா மங்களங்களும் நிலைத்திருக்க, நான் எந்த பொருளை உனக்கு கொடுக்க முடியும்? என்னுடைய மனது உன் பொருட்டு கொடுக்கப்பட்டதாக ஆகட்டும். பரமசிவனுக்கு கொடுக்கக்கூடியதாக நம்மிடம் ஒரு பொருளும் இல்லை. நாம் ஏதாவது கொடுக்க முயன்றாலும் அது சூரியனுக்கு தீப ஆராதனை செய்வது போலும் சமுத்திரராஜனுக்கு கடல் நீராலேயே அர்க்கியமும் பாத்தியமும் கொடுப்பது போல் ஆகிவிடும். நமது முழு மனதையும் அவருக்கு அர்ப்பணம் செய்வதாலேயே அவர் பரம திருப்தி அடைவார் என்பது இப்பாடலின் பொருளாக உள்ளது. இதையே தாயுமானவர் தம் பாடலில் எல்லாம் உன் அடிமையே, எல்லாம் உன் உடைமையே, எல்லாம் உன்னுடைய செயலே என்று நயம்படக் கூறுகிறார். நமது மனமாகிய தாமரையில் இறைவனை எழச் செய்து சிவானந்தத்தில் திளைப்போம். நயமாக உள்ள இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் இனிமையான குரலில் கேட்டு மகிழ்வோம்.
करस्ते हेमाद्रौ करस्ते हेमाद्रौ गिरिशनिकटस्थे धनपतौ गिरिशनिकटस्थे धनपतौ गृहस्थे स्वपूजा गृहस्थे स्वपूजा अमरसुरभि चिन्तामणिगणे अमरसुरभि चिन्तामणिगणे शिरस्ते शीतांसो शिरस्ते शीतांसो चरणयुगलस्ते अखिल शुभे चरणयुगलस्ते अखिल கமர்த்தோ தாஸ்யம் கமர்த்தோ தாஸ்யம் பவது பவதர்த்தம் மம மனா பவது பவதர்த்தம் மம மனா.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் அரிவாட்டாய நாயனார். அரிவாட்டாய நாயனார் சோழநாடு கணமங்கலத்தில் வாழ்ந்தவர். இவரது இயற்பெயர் தாயனார். மிகவும் வறுமையுற்ற நிலையிலும் கூலி வேலை செய்து தமது அன்றாட வழக்கமான சிவத்தொண்டு செய்வதற்காக அவர் சென்னல், அரிசி, செங்கீரை, மாவடு ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு மனைவி உடன்வர ஆலயம் சென்று கொண்டிருந்தார். பசியினால் ஏற்பட்ட தளர்ச்சியால் தடுக்கி கீழே விழவே நிவேதனப் பொருள்கள் யாவும் சிதறி நிலத்தில் இருந்த வெடிப்புக்குள் விழுந்தது. வெறுங்கையுடன் ஆலயம் செல்ல விரும்பாது மனம் வருந்தி அரிவாளால் தன் கழுத்தை அறுத்து கொள்ள முயன்றார் தாயனார். அப்போது பூமி வெடிப்புக்குள் இருந்து ஒரு கரம் வெளிவந்து அவரது கையை பிடித்து கொண்டது. அதே சமயம் வெடிப்புக்குள் மாவடு கடிக்கும் சப்தமும் கேட்டது. சிவபெருமான் அரிவாட்டாய நாயனாருடைய நைவேத்தியத்தை கருணையுடன் அங்கேயே ஏற்றுக்கொண்டார். நாமும் இடைவிடாமல் சிவத்தொண்டு செய்வோம். சிவன் அருளால் சிவானந்தம் துய்ப்போம். சிவானந்த லகரியின் இருபத்தி ஏழாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அரிவாட்ட நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.